யார் இந்த சஜித் பிரேமதாஸ்? 1000 விகாரைகளை நான் அமைப்பேன் என்று கூறிய ஒரு சிங்கள பௌத்த வெறியன் தான் இந்த பிரேமதாஸ்.
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
தமிழரசு கட்சி இன்னமும் முடிவெடுக்கவில்லை. ஏதோ நாளை முடிவெடுத்ததாக சொன்னார்கள், பிறகு மறுத்தார்கள், என்னென்னவோ எல்லாம் பண்ணினார்கள். எங்கள் தலைமையர்களை நாங்கள் பித்துக் கொள்கிற அளவிற்கு குழப்பினார். மற்றவர் தம்பி சுமந்திரன், அரசியலுக்கு நேற்று வந்த சின்னப்படியன், என்னை போல ஒரு சட்டத்தரணி. அவர் ஜனாதிபதி சட்டத்தரணி. ஏதோ ஜனாதிபதி சட்டத்தரணி என்றால் படித்து பட்டம் வாங்குவதாக நினைத்துக் கொள்வார். அந்த கூட்டத்திற்கு போனவர்களை அழைத்து செல்வதற்கென்று நியமிக்கப்பட்ட அந்த குழு 2500 ரூபாய் தருகிறோம், சுவையான சாப்பாடும் தருகிறோம் என்று எமது மக்களுக்கு விலை. இந்த சிவஞானம் ஐயா தமிழரசு கட்சிக்கு வந்தது நேற்று. தமிழ் காங்கிரஸ் கட்சியிலே 2001 2004 போட்டியிட்டு வெற்றி பெற தவறிய நிலையில் தான் அவர் தமிழரசு கட்சிக்குள்ளே போய் சேர்ந்தார். 30 வருஷங்கள் நண்பர்களே எங்களுக்கு எதிராக போர் நடந்தது. 79ஆம் ஆண்டு நான் நீதிமன்றத்திற்கு வந்த பொழுது பயங்கரவாத தடை சட்டம் பிரகடனப்படுத்தப்பட்டு சில வாரங்களுக்குள்ளே இன்பம் செல்வமாகிய இருவருடைய பிரேதங்களை நான் அப்பொழுது காரை ஓடிக்கொண்டு வரவில்லை, அந்த காரை என்னுடைய சாரதி ஓடி வந்தார். காரை நிறுத்தி நான் நேரிலே பார்த்தேன். சில பொதுமக்கள் நின்று கொண்டிருந்தார். இரவிலே சுத்திரவதை செய்துவிட்டு போட்டுவிட்டு போயிருந்தார்கள். வெறும் மேலோடு சரம் ஒன்று மாத்திரம் சுற்றப்பட்டிருந்தது. நிலைமை புரிந்தாலும் கூட ஒரு சட்டத்தரணி என்ற காரணத்தினால் இந்த தகவலை உடனடியாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திற்கு அளிக்க வேண்டிய கடமை எனக்கு இருந்தது. நான் திரும்பி சென்ற பொழுது அப்போதைய யாழ்ப்பாண எஸ்பி அல்லது ஏஎஸ்பி எனக்கு ஞாபகம் இல்லை, வந்து கொண்டிருந்தார். அவரை மறைத்து சொன்ன பொழுது அவர் சொன்னார், நாங்களும் அங்கேதான் போய்கொண்டிருக்கிறோம் என்று சர்வசாதாரணமாக சொன்னார். எனக்கு புரிந்தது, அவர்களுக்கு எல்லாமே தெரிந்திருந்தது என்று. அது 79ஆம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டு எமது மக்கள் மீது ஒரு யுத்தம் பிரகடனப்படுத்தப்படாமலே மெல்ல மெல்ல தொடுக்கப்பட்டிருந்த நேரம். அன்றிலிருந்து 30 வருஷங்கள் 2009ஆம் ஆண்டு முள்ளி வாய்க்காலிலே நாங்கள் முறியடிக்கப்படுகிற வரையிலே சிற்சில இடைவேளைகளோடு இந்த யுத்தம் தொடர்ந்தது. ஆனால் நீதி கிடைக்கவில்லை. யுத்தம் முடிந்தது 2009. இப்போது நானும் நீங்களும் சந்தித்துக் கொண்டிருப்பது 2024. 15 வருஷங்கள் உருண்டோடிவிட்டன. இந்த 15 வருஷங்கள் போதாதா இந்த சிங்கள தலைவர்களுக்கு ஒரு நீதியான அரசியல் தீர்வு திட்டத்தை முன்வைப்பதற்கு? வெறுங்கையோடு இங்கே வந்து விளையாட்டு காட்டுகிறார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதி, எனக்கு நன்கு தெரிந்தவர், சமகாலத்தவர், சட்டக்கல்லூரியிலே சமகாலத்திலே படித்தவர். அவருக்கு நேற்று கூட்டம் போட்டார்.
அந்த கூட்டத்திற்கு போனவர்களை அழைத்து செல்வதற்கென்று நியமிக்கப்பட்ட அந்த குழு 2500 ரூபாய் தருகிறோம், சுவையான சாப்பாடும் தருகிறோம் என்று எமது மக்களுக்கு வலை வீசியதாக கேள்விப்பட்டோம். என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் எங்களை? சிந்தித்து பாருங்கள், எங்களை என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? அவர்களும் சரி, அந்த கூட்டத்திற்கு ஆட் சேர்ப்பவர்களும் சரி. இன்றைக்கு சஜித் பிரேமதாச துரை அவர் ஒரு கூட்டம் போட்டிருக்கிறார். அந்த கூட்டத்தின் ஒளிப்படங்களைத்தான் சற்று முன்னர் பார்த்தேன். தமிழரசு கட்சியினுடைய உபதலைவர் சிவஞானம் ஐயா அவர்கள் எனது அயலவர், எனது பேச்சின் ரசிகரும் கூட. மற்றவர் தம்பி சுமந்திரன், அரசியலுக்கு நேற்று வந்த சின்னப்படியன், என்னை போல ஒரு சட்டத்தரணி. அவர் ஜனாதிபதி சட்டத்தரணி. ஏதோ ஜனாதிபதி சட்டத்தரணி என்றால் படித்து பட்டம் வாங்குவதாக நினைத்துக் கொள்வார்கள். நினைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த ஜேபிக்கு நியமனம் கொடுக்கிறார்களே அது போல. நான் 20 வருஷம் 25 வருஷம் சட்டத்தரணியாக இருக்கிறேன். என்னை ஜனாதிபதி சட்டத்தரணியாக நியமியுங்கள் என்று ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்ப வேண்டும். இந்த கடிதங்களை பரிசீலித்து கூட அனுப்புகிற இந்த சான்றிதழ்கள், ரெக்கமெண்டேஷன், சிபாரிசு கடிதங்களை பார்த்து பிற்கதவாலே சொல்லப்படுகிற விடயங்களையும் சேர்த்து கொடுப்பார்கள். பிரேமதாச காலத்திலே 5 பேருக்கு கொடுத்தார்கள் ஒவ்வொரு வருஷம், அல்லது 6 பேருக்கு. 4 சிங்களவர்கள், ஒரு முஸ்லிம், ஒரு தமிழர். ஒரு கோட்டா இருந்தது. அது கூடி கூடி போய் கடைசியாக மஹிந்த ராஜபக்ஷ யுத்தம் முடிந்த பிறகு ஒரே அடியாக 60 பேர்களுக்கு கொடுத்தார். ஒரு தமிழன், 4-5 முஸ்லீம்கள், மிச்சம் எல்லாம். இந்த ஜனாதிபதி சட்டத்திரணி என்பதை என்னை போன்ற தலை நரைத்த 51 வருஷங்களை சட்டத்திரணி தொழிலே கண்ட உயர் நீதிமன்றம் உட்பட அப்பீல் கோர்ட் உட்பட நூற்றுக்கணக்கான நீதிமன்றங்களிலே வழக்காடிய சட்டத்திறனிகள் கணக்கிலே எடுப்பதில்லை. கொழும்பு நீதிமன்றங்களிலே இந்த ஜனாதிபதி சட்டத்திறனிகள் வந்து சீட் இல்லாமல் அங்குமிங்கும் அசைகிற பொழுது அவர்களுக்கு சீட் கொடுக்காமல் பல சிங்கள இளம் சட்டத்திறனிகள் எங்களுக்கு சீட் தருவார்கள் சார் என்று. அவர்களுக்கு தெரியும் இந்த ஜனாதிபதி சட்டத்திரணி என்றால் என்ன என்பது. ஆனால் சுமந்திரனை நான் குறைவாக சொல்லவில்லை. ஒரு ஜனாதிபதி சட்டத்திரணியாக வருவதற்கான அடிப்படை தகுதிகள் அந்த பையனுக்கு இருக்கிறது. பிரச்சனை கிடையாது, எனக்கு பொறாமையும் கிடையாது. நான் தானே அதை பற்றி அக்கறை கொள்ளாத ஆள். எப்போதும் வந்திருப்பேனே. நானும் குமார் பொன்னம்பலம் அண்ணனும் அட்வொகேட் ஆர்.ஐ. தம்பிரட்னம் அவர்களும் இதிலே அக்கறை கொண்டதில்லை. எங்களைப் போல இன்னொரு சிங்களவர், எனக்கு ஒரு வருஷம் முன்பி படுத்தவர் லா காலேஜிலே, டாக்டர் ரஞ்சித் பெர்னாண்டோ, அவனும் என்னை போல ஒரு பொழுதும் அப்ளிகேஷன் போட்டதில்லை. ஒரு வணங்காமுடியவன், இப்பொழுதும் உயிரோடு இருக்கிறான். என்னை விட 4-5 வருஷங்கள் மூத்தவன் டாக்டர் ரஞ்சித் பெர்னாண்டோ. இப்படி அப்ளிகேஷன் போடாத ஒரு 4-5 பேரிலே நானும் ஒரு ஆள்.
ஏனெனில் நான் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி அல்ல, ஜனய சட்டத்தரணி, ஜனங்களின் சட்டத்தரணி, ஜனாதிபதியின் சட்டத்தரணி அல்ல, உங்களின் சட்டத்தரணி, ஜனங்களின் சட்டத்தரணி. ஆனால் சுமந்திரன் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி. இன்றைக்கு அவர் அந்த மேடையிலே ஏறி இருக்கிறார். தமிழரசு கட்சி இன்னமும் முடிவெடுக்கவில்லை. ஏதோ நாளை முடிவெடுத்ததாக சொன்னார்கள், பிறகு மறுத்தார்கள், என்னென்னவோ எல்லாம் பண்ணினார்கள். எங்கள் தலைமையர்களை நாங்கள் பித்துக் கொள்கிற அளவிற்கு குழப்பினார். வழக்கமாக இதுதானே அவருடைய விளையாட்டு, இன்றைய தமிழரசு கட்சியின் விளையாட்டு. நானும் நீங்களும் எங்கள் அரசியலை தமிழரசு கட்சி தான் ஆரம்பித்தோம். சுமந்திரன் பிறப்பதற்கு முன்னரே ஆரம்பித்தோம். அது பெரிய விஷயம் அல்ல. இந்த சிவஞானம் ஐயா தமிழரசு கட்சிக்கு வந்தது நேற்று. நேற்று நண்பர்களே, தமிழ் காங்கிரஸ் கட்சியிலே 2000 ஆண்டும், மன்னிக்கவும், 2001 2004 போட்டியிட்டு வெற்றி பெற தவறிய நிலையில்தான் அவர் தமிழரசு கட்சிக்குள்ளே போய் சேர்ந்தார். அதுவும் மதிப்பிற்குரிய குமார் பொன்னம்பலம் அவர்களுடைய மனைவி குமார் அக்கா அவர்கள் 2004 தேர்தலிலே தனக்காகவும் கதைக்காமல் தமிழ் காங்கிரசின் இன்னொரு வேட்பாளரான தம்பி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்காக அப்போது அரசியல் துறை தலைவராக இருந்த தமிழ் செல்வனை பார்த்து எனது மகன் களத்திலே நிற்கிறான் என்று சொன்ன அந்த குற்றத்திற்காக, தன்னை பற்றி சொல்லவில்லை என்பதற்காக கோபித்து கொண்டு தமிழ் காங்கிரஸை விட்டு தமிழரசு கட்சிக்கு ஓடி வந்தவர் தான் சிவஞானம் ஐயா. மறுக்க முடியாது. தமிழரசு கட்சிக்கு நேற்று வந்த சிவஞான, முந்த நாள் வந்த சிவஞானம் ஐயாவும் நேற்று வந்த சுமந்திரனும் இன்றைக்கு அந்த மேடைக்கு போயிருக்கிறார். நாங்கள் இந்த மேடைக்கு வந்திருக்கிறோம் என்றால் பேசுவதற்காக. சுமந்திரனும் சிவஞானமும் மேடையிலே ஏறி இருக்கிறார்கள், பேசாமல் ஏறி இருக்கிறார்கள். என்ன அரசியல் இது? ஏதோ நாளை மறுநாள் தான் அறிக்கை விட போகிறார்களாம், நாங்கள் சொல்வோம் என்கிறார்கள். பிறகு எதற்காக மேடை ஏறுகிறார்கள்? யார் இந்த சஜித் பிரேமதாஸ்? 1000 விகாரைகளை நான் அமைப்பேன் என்று கூறிய ஒரு சிங்கள பௌத்த வெறியன் தான் இந்த பிரேமதாஸ், சஜித் பிரேமதாஸ். யுத்த காலத்திலே எமது மக்கள் மீது குண்டு வீச்சுக்களும் கொலைகளும் இன்னும் பல மனித உரிமை மீறல்களும் நடைபெற்ற பொழுது ஒரு வினாடி கூட வாய் திறந்து ஒரு மனிதனாக, ஒரு நல்ல பௌத்தனாக, பௌத்தம் ஒரு உயர்ந்த மதம், இந்து மதத்தை போல, கத்தோலிக்கத்தை போல, இஸ்லாம் மதத்தை போல ஒரு உயர்ந்த மதம். மதங்களிலே எங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்னுடைய அலுவலக அறையிலே இந்து மத கடவுளுடைய படம் கிடையாது, இயேசுநாதரின் படம் தான் கண்ணுக்கு முன்னாலே நிற்கிறது. அழகான படம், அதில் ஒரு ஈர்ப்பு, அதனால் வைத்திருக்கிறேன்.
எம்மதமும் சம்மதம் என்பதுதான் தமிழனுடைய கொள்கை. நான் சைவ கோயில்களுக்கும் போயிருக்கிறேன் மனைவியை கூட்டிக் கொண்டு. சைவ கோயில் பூட்டப்பட்டிருந்தால் கொழும்பில் இருந்த பொழுது அருகில் இருந்த சேர்ச்சுக்கும் போயிருக்கிறோம். ஆண்டவன் ஒன்றென்றால் எல்லாமே ஒன்றுதான். ஆனால் ஒரு பௌத்தனாக சஜித் பிரேமதாச எமது மக்களுக்காக ஒரு பொழுதுமே குரல் எழுப்பியதில்லை. ஆனால் மந்திரியாக சொன்னது 1000 விகாரைகள் அமைப்பேன் என்று. ஒரு விகாரமான கொள்கை. இன்றைக்கு நண்பர்களே, யுத்தத்துக்கு பிறகு பல நூறு விகாரைகள் எங்கள் தமிழ் மண்ணிலே முளைத்திருக்கின்றன. திருகோணமலை மாவட்டத்திலே குச்சவெளி என்கிற பிரதேசம் இருக்கிறது, எங்களுடைய மண். 2009க்கு பிறகு 26 விகாரைகள். இந்த 26 விகாரைகளுக்கும் 3887 ஏக்கர் நிலம். ஒரு விகாரைக்கு கிட்டத்தட்ட 150 ஏக்கர் என்ற விதத்திலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மண்ணிலே பௌத்த சிங்கள ஆதிக்கம். இந்த ஐடியாவை, இந்த கருத்தை விதைத்தது சஜித் பிரேமதாஸ். மற்றவர் என்னுடைய நல்ல நண்பர் ரணில் விக்ரமசிங்க. ஒரு காலத்திலே சந்திரிகாவுக்கு வாக்களித்தோம், சமாதான தேவதை என்று. அது சமாதான தேவதை அல்ல, சமாதான புறா அல்ல, போர்க்கழுகு என்பது குண்டுகள் வானத்திலிருந்து விழுந்த பொழுதுதான் தெரிந்தது. அது நன்றாக நவாலி தேவாலயத்தின் மீது விழுந்த பொழுது, தலைக்கு மேலே விழுந்த பொழுது, எங்கள் பிள்ளைகளும் கொல்லப்பட்ட பொழுது, கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட பொழுது அகதிகள் மிக நன்றாக தெரிந்தது. அந்த சந்திரிகா என்கிற இரத்த வரி பிடித்த, யுத்த வரி பிடித்த இரத்த காட்டேரியை தோற்கடிப்பதற்காக, யுத்த வரி கொண்ட இரத்த காட்டேரியை தோற்கடிப்பதற்காக 99ஆம் ஆண்டிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாங்கள் வாக்கு போட்டோம். அன்பினால் அல்ல, சந்திரிகாவை தோற்கடிப்பதற்காக. ஆனால் முடியாமல் போய்விட்டது. 51% வாக்குகளோடு அம்மையார் தப்பி பிழைத்தார். நன்றி வேண்டாமா இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு? என்ன சொல்லி இருக்கிறார் சமீபத்திலே, சில வாரங்களுக்கு முன்னர், கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் என்று, காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்று இலங்கையிலே யாரும் கிடையாது என்று. சிந்தித்து பாருங்கள். மனச்சாட்சியோடு தான் இந்த ரணில் பேசினாரா? இவருக்கெல்லாம் எங்கள் மத்தியிலே வந்து வாக்கு கேட்பதற்கு என்ன தகுதி, தராதரம், தார்மீக உரிமை இருக்கிறது? மற்றது அனுரகுமார திசாநாயக்க JVP வீரன், வடக்கு கிழக்கை இந்திய அரசாங்கம் இணைத்து தந்தது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் கீழே. அந்த ஒப்பந்தம் ஒன்றும் எங்களுக்கு பெரிதாக தராவிட்டாலும் ஏதோ மாகாண சபைகளை தந்தது. தெந்தட்டான, தமிழில் சொல்வார்களே டென்டேட்டிவ்லி, ஆங்கிலத்திலே, தமிழிலே தெந்தட்டான ஒரு ஒழுங்குமுறை.
போலீஸ் அதிகாரங்கள், காணி அதிகாரங்கள், மட்டுப்படுத்தப்பட்ட அதிகாரங்கள். அதில் கூட போலீஸ் அதிகாரங்களை தர முடியாது என்று ரணில் விக்ரமசிங்க அடம் பிடிக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க சொல்கிறார், தமிழர்கள் கேட்கிறார்கள், எனக்கு விருப்பமில்லை, தமிழர்கள் கேட்கிறார்கள், இருக்கட்டும், ஆனால் அடுத்த பாராளுமன்றத்திலே நாங்கள் அதை தீர்மானிப்போம். எங்களுக்கு நீதி வழங்க இவர்களில் யாரும் தயாராக இல்லை.